நாடு முழுவதும் நடுத்தர மக்களுக்கு உதவும் நோக்கத்துடன் அரசு சார்பில் ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தகுதியான குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு அதன் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பொது விநியோக திட்டத்தின் மக்களை எளிதில் பயன்படுத்திக் கொள்ள தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என தமிழக அரசின் உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை மக்கள் எளிதில் பயன்படுத்தி தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை மக்கள் எளிதில் பெற அட்டையில் ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது குறைகள் இருந்தால் அதனை சரி செய்து கொள்ள பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல் மற்றும் பெயர் நீக்கம் அல்லது முகவரி மாற்றம், கைபேசி என பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோகம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூடல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி.